அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈது பெருநாள் தொழுகை. ஈது பெருநாளில் எந்தெந்த அமல்கள் சுன்னத், எது நபி வழியாகும்? ஒன்றாவது, பல் துலக்கி குளிப்பது. இரண்டாவது, கைவசமுள்ள ஆடைகளில் நல்ல ஆடை அணிவது. மூன்றாவது, நறுமணம் பூசுவது. நான்காவது, ஈதுல் ஃபித்ர் தொழுகைக்கு செல்லும் முன் பேரித்தம்பழம் போன்ற இனிப்புகள் சாப்பிடுவது. ஐந்தாவது, சதக்கத்துல் ஃபித்ர் தர்மம் செய்துவிட்டு தொழச் செல்வது. ஆறாவது, ஈதுல் அல்ஹா பெருநாள் தொழுகை தொழுத பின் குர்பானி இறைச்சியை உண்ணுவது. ஏழாவது, ஈதுகா மைதானத்தில் ஈது தொழுகை தொழுவது. எட்டாவது, கால்நடையாக நடந்து செல்வது. ஒன்பதாவது, ஒரு பாதையில் சென்று மறு பாதையில் வருவது. பத்தாவது, ஈது தொழுகைக்கு முன்பு வீட்டிலோ அல்லது ஈதுகாவிலோ எந்தவித நஃபில் தொழுகையும் தொழாதிருப்பது. 11வது, ஈது தொழுகைக்கு பின் ஈதுகாவிலே எந்தவித நஃபில் தொழுகையும் தொழாதிருப்பது. ஈதுகா செல்லும் போது பாதையில் தக்பீர் சொல்ல வேண்டுமா? ஈதுல் ஃபித்ர் தொழுகைக்கு செல்லும் போது மெதுவாக மனதிலே தக்பீர் சொல்லலாம். ஈதுல் அல்ஹா தொழுகைக்கு செல்லும் போது பாதையில் சப்தமாக தக்பீர் சொல்வது சுன்னத்தாகும். ஈது தொழுகை வாஜிபா அல்லது சுன்னத்தா? இரு ஈது பெருநாள் தொழுகைகளும் வாஜிப் அவசியமாகும். ஜும்மா தொழுகை கடமை உள்ளவருக்கு ஈது பெருநாள் தொழுகைகளும் வாஜிப் அவசியமாகும். ஜும்மா தொழுகைக்கு உள்ள விதிமுறைகள் ஈது பெருநாள் தொழுகைக்கும் உள்ள விதிமுறைகளாக இருக்கின்றன. எனினும் ஈது பெருநாள் தொழுகையின் நேரம் சூரியன் உச்சிக்கு வருவதற்கு சற்று முன்பாக முடிந்துவிடுகிறது. ஈது தொழுகையின் குத்துபா ஃபர்லு கிடையாது. தொழுகைக்கு முன்பும் குத்துபா கிடையாது. ஈது தொழுகைக்கு பின்புதான் குத்பா ஓத வேண்டும். இரு ஈது பெருநாள் தொழுகையின் ரக்காயத்துகள் எத்தனை, எவ்விதம் தொழ வேண்டும்? ஈதுல் அல்ஹா பெருநாளின் விசேஷ சட்டங்கள் என்ன? வழிகளில் சப்தமாக தக்பீர் சொல்வது, தொழுகைக்கு முன் எதுவும் உண்ணாமல் இருப்பது, தக்பீர் தஸ்ரீக் சொல்வது போன்றவை ஈதுல் அல்ஹாவின் விசேஷ சட்டங்களாகும். தக்பீர் தஸ்ரீக் என்றால் என்ன? ஐயாமுல் தஸ்ரீக் நாட்களில் ஃபர்லு தொழுகைக்கு பின் சொல்லப்படும் தக்பீர்களுக்கு தக்பீர் தஸ்ரீக் என்று சொல்லப்படும். ஐயாமுல் தஸ்ரீக் நாட்கள் யாவை? துல்ஹஜ் பிறை 11, 12, 13 ஆகிய 3 நாட்களும் ஐயாமுல் தஸ்ரீக் என்று சொல்லப்படும். தக்பீர் தஸ்ரீக் எத்தனை நாட்கள் ஓத வேண்டும்? அரஃபா நாள் துல்ஹஜ் பிறை 9, நஹர் நாள் யோமுன் நஹர் துல்ஹஜ் பிறை 10, ஐயாமு தஸ்ரீக் 11, 12, 13 ஆகிய மொத்தம் 5 நாட்கள் தக்பீர் தஸ்ரீக் ஓத வேண்டும். துல்ஹஜ் பிறை 9 ஃபஜ்ர் முதல் துவங்கி பிறை 13 அசர் வரை தக்பீர் தஸ்ரீக் முடிகிறது. தக்பீர் தஸ்ரீக் என்ன, எத்தனை தடவை ஓத வேண்டும்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீர் தஸ்ரீக்கை ஃபர்லு தொழுகைக்கு பின் ஒரு தடவை ஓதுவது வாஜிபாகும்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.